சாலமோன் ஆண்டவருக்கு கோவில் கட்டினதுக்கப்புறம் நடந்ததை பற்றி தான் அதிகாரம் 9ல் நம்ம பார்க்கணும்.
ஆண்டவர் வந்து சாலமோனுக்கு முதல் முறையாக கனவுல காட்சி கொடுத்தது போல் ரெண்டாவது முறையாக மறுபடியும் காட்சி கொடுக்குறாரு. உன் விண்ணப்பத்தை நான் கேட்டேன், அதாவது நீ ப்ரே பண்ணதெல்லாம் நான் கேட்டேன், என் கண்ணும் என்னோட இதயமும் எந்நாளும் அங்கேயே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. தூய்மையாக இருங்க, நேர்மையோடு இருங்க, நியமங்களை கடைப்பிடிங்க, வேற்று தெய்வங்களை வழிபடாதீங்கன்னு சொல்கிறாரு. 20 ஆண்டு ஆச்சு கோயிலையும் அரச மாளிகையும் கட்டி முடிக்கிறதுக்கு. அதுக்காக ஈராம் உதவி செஞ்சனால அவருக்கு 20 ஊர்களை வந்து சாலமன் கொடுத்தாரு. ஆனால் ஈராமுக்கு அந்த ஊர்கள் பிடிக்கல. ஏன்னா அதனால் அதை காபூல்னு பேரிடுறாரு. அதுக்கு பேர் பொட்டல் நிலம்னு அர்த்தம். 480 கிலோ பொன் வந்து அவருக்கு கொடுக்குறாரு. கட்டாய வேலை மூலமாக மாளிகை, கோவில், ஆட்சோர் இதெல்லாம் கட்டி முடிக்கிறாரு. அப்புறமா வந்து மெகிதோ, கெசேர், எருசலேம் மதில், பண்டகசாலை நகர், தேர்ப்படை நகர், குதிரை வீரர் நகர் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே கட்டி முடிக்கிறாரு. வேற்றினத்தாரான எமோரியர், இத்தியர், பெர்சியர், இவ்வியர், எபூசியர் இவங்களை எல்லாரையும் அடிமைகளாக வச்சு தான் இது எல்லாத்தையும் கட்டி முடிக்கிறாரு. ஆனால் இஸ்ரேல் மக்களை வந்து அவர் அடிமையாக வைக்கல. அவங்கள வந்து வெறும் போர் வீரர்கள், மெய்க்காப்பாளர்கள், படைத்தலைவர்கள், தேர்ப்படை வீரர்கள், குதிரைப்படை வீரர்களாக தான் போட்டார். அதில் 550 மேற்பார்வையாளர்கள் இருந்தாங்க. கோவிலோட பலிப்பீடத்தில் ஒரு ஆண்டுக்கு 3 முறை வந்து நல்லுறவு பலி செலுத்துகிறாங்க. அதுக்கப்புறமா கப்பலும் கட்டுறாரு. அதை வந்து கெபேரில் கட்டுறாரு. 17,000 கிலோ வந்து ஒவ்வொரு ஆண்டும் அந்த கப்பல் வந்து அவருக்கு தங்கம் ஈட்டுச்சு. அந்த மாலுமிகள் வந்து ஈராம் வந்து அனுப்பி வச்சார் தான் நம்ம பார்க்குறோம்.